அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வாஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபி தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வார காலமாக உலகம் எங்கும் போர் பதட்டம் நிலவுகின்றது. மனித வரலாற்றிலே மிக மோசமானவர்கள் அக்கிரமக்கார அநியாயக்காரர்கள் யூதர்கள் போல் யாரும் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் வந்து நபிமார்களை பற்றி சொல்கின்றான். இந்த மாதிரி ஆளுகளை, இந்த மாதிரி ஆள் இந்த மாதிரி நபர்களை நீங்கள் பின்பற்றி வாழுங்கள். நபிமார்களை, சாலிஹீன்களை, சுஹதாக்களை, இந்த மாதிரி நபர்களை நீங்கள் பின்பற்றி வாழுங்கள். இவருடைய வாழ்க்கையை போல உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றான். இப்படியே சொல்றான் அல்லாஹ், இந்த மாதிரி நபர்களை போல நீங்கள் வாழாதீர்கள், ஏன்னா இவருடைய வாழ்க்கை கேடுகட்ட வாழ்க்கை என்று அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் முழுவதும் அதிகமான இடத்துல அல்லாஹ் தாலா இந்த மாதிரி நபர்களை போல நீங்கள் வாழாதீர்கள் என்று சொல்லக்கூடிய இது யாருன்னா யகூதிகளை பற்றி அல்லாஹ் சொல்றான். எத்தனையோ சமூகத்தை அல்லாஹ் விமர்சி இருந்தாலும் ஆனால் யகூதிகளை கடுமையாக குர்ஆன் விமர்சிக்கின்றது. ஏன்னா யகூதிகள்ல அவங்களுடைய வரலாற்று மனித நேயமே அவங்களுடைய வரலாற்று கிடையாது. அவங்க மிக மோசமானவர்கள், நாசகாரமான மன்னர்களும் கூட அவர்கள் தான், யகூதிகள் தான். ஏன் இந்த மாதிரி சொல்றாங்கன்னா, குர்ஆன் எப்பவுமே எக்காலத்திலும் பதினஞ்சு நூற்றாண்டை கடந்து நம்ம குர்ஆனை ஓதுகின்றோம். குர்ஆன் எந்த இடத்திலும் யாரை பற்றியும் குர்ஆன் அவ்வளோ சீக்கிரமா பேசிடாது, ஒரு தவற தவறான பாதை என்று. குர்ஆன் போய் சொல்லாது. குர்ஆன் வரக்கூடிய காலங்களை என்ன நடக்கும் அதை தான் அது கூட சொல்லியிருக்கின்றது. இவர்கள் தவறானவர்கள் என்று குர்ஆன் சொல்லியிருக்கின்றது. நீங்கள் அவர்களைப் போல வாழாதீர்கள், இவர்கள் நல்லோர்கள், இவரை போல நீங்கள் வாழுங்கள்.
ஏன்னா யகூதிகள் யகூதிகள் தாங்கள் வாழ்வதற்காக தங்களுடைய மகிழ்ச்சிக்காக மற்றவர்களை அவருக்கு கொலை செய்வார்கள். அது அநியாயமாக அவர்கள் கருத மாட்டார்கள். தன்னுடைய வாழ்க்கையை நாங்கள் நாங்கள் நிம்மதியாக வாழணும், நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், எங்களுக்கு கீழே எல்லாரும் அடிமையாகிறாங்க. அதனால்தான் நம்ம இந்தியாவில் இருக்க சங்கிகளும் அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தான். ஆர்எஸ்எஸ் காரன் அங்கேருந்து வந்தவங்க தான் அவங்களாம். நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், எங்களை தேவையான எல்லாருமே அடிமைகள். அதே மாதிரி யகூதிகளும் அது மாதிரி தான் நினைக்கிறாங்க. அதனால தான் நல்லா என்ன செய்யறான், இவர்களை போல நீங்கள் வாழாதீர்கள். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இஸ்ரேல் என்ற நாடு நாடற்றவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நாடே இல்லாதவர்கள் சுற்றி திரிந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பலஸ்தீன் மக்கள் அவர்களுக்காக அடைக்கலம் கொடுத்தார்கள். அவர்களை ஆக்கிரமித்து அவர்களை அழித்து விட்டார்கள். சத்திர கூட எழுபத்தி எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் பலஸ்தீன் நாடை அவர்கள் பிடித்து விட்டார்கள். எழுபத்தி எட்டு பர்சன்ட் மக்களை அங்கிருந்து அப்பாவிகளை வெளியேற்றி விட்டார்கள். யாரு? அவர்களுடைய அக்கிரமத்தின் உச்சம் இதுதான். ஆகிய இதுவரைக்கும் இஸ்ரேல் வந்து ஐம்பத்தெட்டாயிரம் பேர்களை கொலை செய்திருக்கின்றார்கள். அநியாயமா ஐம்பத்தெட்டு பேரா பேரை என்ன செய்ய கொலை செய்திருக்கிறார்கள். அதில் குழந்தைகள் அதிகம், பெண்களும் ஆண்களும் உட்பட. இப்போ பலஸ்தீன் குப்பை மேடாக அவர்கள் ஆக்கிவிட்டார்கள். அல்லாஹ் அதனுடைய விளைவாகத்தான் அல்லாஹ் அவர்களை பதிலடி கொடுப்பதற்காக ஈரானை அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஈரான் கொள்கை ரீதியாக வேற வேற இருந்தாலும் அவர்கள் சத்தியத்திற்கு குரல் கொடுக்கின்றார்கள். அதனால நாம் என்ன செய்யணும்? ஈரானுக்காக துவா செய்ய வேண்டும். இது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மட்டும் போர் அல்ல, இது நீதிக்கும் அநீதிக்கும் எதிரான போர். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் அப்பாவிகளை கொலை செய்தார்கள். அதன் விளைவாகத்தான் இப்போ அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, பலஸ்தீன்ல மனித மனிதாபிமான உதவிகளை கூட அவர்கள் தடு தடுத்தார்கள். இன்னைக்கு பலஸ்தீன்ல எத்தனை குழந்தைகள் கஞ்சிக்காக, ஒருவேளை கஞ்சிக்கு சாப்பாடுக்காக தண்ணிக்காக கையேந்தி நின்றிருக்கின்றார்கள். அவர்களின் மீது குண்டு போட்டு அழித்தார்கள். இவர்கள் மருத்துவமனைகள் அழித்தார்கள். ஒரு சிறு சாதாரணவர்கள் அல்ல. அதான் உலகம் எங்கும் இருக்கின்ற அனைவர்களுமே இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய வீழ்ச்சியை அவர்கள் பாராட்டுகின்றனர். இஸ்ரேல் இதுவரை இந்த மாதிரி ஒரு சோதனை சந்தித்து சந்தித்ததில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சந்தித்த பிறகு இதற்கு பிறகு இஸ்ரேல் நாடு இந்த மாதிரி ஒரு சேதத்தையும் சோதனையும் கஷ்டத்தையும் இதுவரையும் சந்தித்ததில்லை. ஏன்னா அவர்கள் தான் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு பதிலாக கடந்த வெள்ளிக்கிழமை அவர்களுக்கு எதுவுமே சொல்லாத ஈரான் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். ஒருத்தர் ஒருத்தர் தாக்குதல் நடத்தினா ஒரு காரணம் இருக்க வேண்டும். நான் ஏங்க நீ அவர் அடிக்கிறீங்கன்னா காரணம் இருக்கணும். காரணம் இருந்தால் தான் அடிக்க முடியும். அவங்க என்ன சொல்றாங்க, அணு உலை அவர்கள் தயார் செய்கின்றார்கள், அதனால நாங்கள் அடித்தோம். அதனால பலத்த அடி கொடுத்துக்குது ஈரான். இந்த அடினால அவங்களால என்ன செய்யல, தக்கு பிடிக்க முடியல. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இது ஏன்னா இஸ்ரேலு யூதர்கள் எல்லாம் சொன்னாங்கன்னா இவங்க வந்து அநியாயக்காரர்கள், சர்வதேச சட்டங்களையும் அவர்கள் என்ன சரி பின்பற்றுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அணு ஆயுதத்துக்கு எதிராக எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து கையெழுத்து போட்டாங்க. ஆனா இஸ்ரேல் மட்டும் அதில் கையெழுத்து போடல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அணு ஆயுதத்தை அவர்கள் தயார் செய்து விட்டார்கள். அணு ஆயுதத்தை தென்னாப்பிரிக்கா போன்ற ஒண்ணுமே தெரியாத நாட்டில் போய் அவர்கள் என்ன சோதனை செய்தார்கள். கள்ளத்தனமான சோதனை. கள்ள குழந்தையாக இருக்கக்கூடிய அமெரிக்கா அதை ஆதரித்தது. அமெரிக்கா நேற்று இன்று அவர்களை ஆதரிக்கவில்லை, ஐம்பது வருஷத்துக்கு முன்னே அவர்களை ஆதரிக்கின்றார்கள். அதனால தான் இப்போ இஸ்ரேல் அடி வாங்கினால்தான் தான் உலகம் அங்க என்ன செய்யறாங்க, நசாராக்கள் ஓலமிடுறாங்க, அல்ல அல்ல இஸ்ரேல் அமைதி காக்க வேண்டும். ஏன்னா அமைதி என்பது உலகத்தின் அழகு. ஆனால் எந்த சர்வதேச நாடும் சர்வதேச சமூகமும் அவர்கள் ஈரான் மீது கண்மூடித்தனமாக எந்த ஒரு அறிவிப்பு இல்லாத தாக்கல் தாக்கினார்களே, அதை யாரும் கேட்கல. இப்ப எல்லாருக்கும் கவலை வருது, இஸ்ரேல் அழியுது அப்படின்னு. இஸ்ரேலு அழியுதுன்னு ஐநா சபைக்கும் கவலை வந்திருக்கின்றது. அந்த கவலை அவர்களுக்கு எங்கே போனது? ரெண்டு வருடமா ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டாயிரம் பேரை அவர்கள் அநியாயமாக படுகொலை செய்தார்கள். அப்பே அவர்களுக்கு எங்கே சென்றது அந்த கவலை? கண்ணியமானவர்களே, இஸ்லாத்தை அழிப்பதற்காக கூட்டம் கூட்டமாக ஒன்று சேர்வார்கள் என்ற ஹதீசுடைய கருத்து அதை இப்ப உண்மை பெறுகின்றது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லவர்களே, ஆகையால அவர்கள் தாக்கினார்கள். அப்ப ஈரான் என்ன சொல்லுதுன்னா, போரை நாங்கள் ஆரம்பிக்கவில்லை, அவர்கள் தான் ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள், நாங்கள் முடிவு நாங்கள் முடிப்போம். ஹதீஸ்ல எப்படி வருது, எல்லாரும் கேள்விப்பட்டிருந்தான். யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையேயான மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடக்கும். அந்த நடந்து அது நடக்காத வரை யூக நாள் வராது, கியாமத் நாள் வராது. அதுவா கூட இது இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு பெரிய அடி இது இஸ்ரேல் இது வரைக்கும் வாங்கினதில்லை. இவ்வளவு பெரிய அடி இது வரைக்கும் இஸ்ரேல் வாங்கினதில்லை. இஸ்ரேல் வந்து ஒரு நாட்டை அவ்வளவு சீக்கிரம் தாக்கிட முடியாது. இருந்தாலும் அவர்கள் தலைவர்களை அவர்கள் கொலை செய்வார்கள். ஏன்னா இவர்களுடைய மூதாதிகள் எப்படி செய்தாங்க, இவருடைய முன்னோர்கள் நபிமார்களை கொலை செய்தார்கள். ஏன்னா நேர்வழி காட்ட வந்தவர்களை எப்படி அவர்கள் கொலை செய்தார்களோ அதே போல் இப்ப இருக்கிற இஸ்ரேலுகளும் தலைவர்களைத்தான் மத மத குருமார்களைத்தான் அவர்கள் கொலை செய்வார்கள். ஏன்னா ஒரு தலைவரை கொண்டுட்டா என்ன ஆகும்? அந்த போர் வந்து என்ன இது இல்லாத ஆயிடும், பிரயோஜனமே இல்லாத போயிடும் அப்படின்னு மற்றவங்களும் அடங்கிடுவாங்க அப்படின்னு. அங்கே கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாரசீக பாரசீகத்தை பத்தி இது மாதிரி சொல்றாங்க. உலித்து ஃபீ ஜமானி ஃபீ ஜமானில் முல்கில் ஆதில், நான் இந்த நேரத்தில் நான் பிறந்தேன், அந்த நேரத்தில் நான் பிறந்த நேரத்தில் பாரசீகத்தில் ஒரு நேர்மையான ஆட்சி கொடுக்கக்கூடிய ஒரு மன்னர் இருந்தார்கள். அப்ப எந்த இடத்துலயுமே நேர்மையான ஆட்சி நடக்கல நான் பிறக்க சொல்ல. நேர்மையான ஆட்சி இந்த ஈரான் ஈராக் பாரசீகத்தில் தான் நடந்தது. அந்த நேரத்தில் நான் பிறந்தேன். நான் நௌஷீர்வான் என்ற ஒரு மன்னர் இருந்தார். அவர்லாம் என்ன தெரியும், உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு ஆட்சியை அவர்கள் கொடுத்தார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் ஈரான் பார்சினா ஈரான் ஈராக்கை குறிக்கும் போறாங்க. அப்போ அவருடைய மகனுடைய ஒரு பொருள் காணாமல் போய்விடுகிறது. அவர்கள் எங்கே சொன்னால் இந்த பொருள் கிடைக்கும் என்று நினைத்து அந்த இடத்துல போய் என்ன செய்யறாங்க, அதுக்காக புகார் செய்கிறார்கள், கம்ப்ளீட் செய்யறாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, அந்த நாட்டிலேருந்து ஒரு ரெண்டு நாள் பொறுங்க, உங்களோட பயணத்தை தள்ளி வைங்க, உங்களோட பொருள் கிடைக்கும். ரெண்டு நாளைக்கு பிறகு ரெண்டு தட்டு மூடி எடுத்து வர்றாங்க அந்த பாரசீக நாட்டிலேருந்து, ஏன்னா ஈரான். ஒரு தட்டில் காணாமல் போன பொருளும் இன்னொரு தட்டில் ஒரு மனித தலை. திருண்ட உடனே தலை வெட்டி எடுத்து விட்டாங்க, அவ்வளவுதான். அப்ப எந்த அளவுக்கு பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னே நியாயமான ஆட்சி தந்தது அந்த மண்.
அவர்கள் கொள்கை ரீதியாக வேற இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்வதிலும் சஹாபாக்களும் ஏற்றுக்கொள்வதிலும் அவர்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குது. இருந்தாலும் அவர்கள் சத்தியத்திற்கு ஆதரவு அவர்கள் குரல் கொடுக்கின்றார்கள். இது போர் அவர்களுக்காக அல்ல, பலஸ்தீன் மக்களுக்காக அவர்கள் போரிடுகிறார்கள். பலஸ்தீன் மக்களுக்காக இறுதியில் வெற்றி யாருக்கு? ஈரானுக்கு தான் வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஹதீஸுடைய கருத்தை பார்த்தா என்ன தெரியுது, இது வரைக்கும் இந்த அளவுக்கு அடி வாங்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாங்கின அடி போல இப்பதான் வாங்கியிருக்கிறாங்க அவங்க. யாரு? இஸ்ரேல். இதுதான் அழிவின் விளம்பில் இஸ்ரேலுடைய கடைசி நிமிடங்களில் இஸ்ரேல் இப்பதான் இஸ்ரேல் என்ன செய்யுது, அண்டை நாடுகளை பேச்சுவார்த்தை, சமாதான பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றது. அவர்கள் கொஞ்சம் நஞ்சம் கொடூரம் செய்யவில்லை, அநியாயம் செய்யவில்லை. பக்கத்து நாடுகள்லாம் தாக்குனாங்க, அவங்களுடைய ஏர் பிளைட்டை ஏர்போர்ட்டெல்லாம் அழிச்சாங்க. இந்த அளவுக்கு அநியாயம் பண்ணாங்க யாரு? அதுக்கு தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இப்போ சோதனை கொடுக்கிறாங்க. நிம்மதி இழந்து வாழ்கின்றது ஈரான். என்ன ஒரு வருத்தம், இந்த சோ இந்த போரின் சோதனை வேதனை என்ன தெரியுமா? ஈரானை தாக்குவதற்காக சவுதி மற்றும் கத்தார், கத்தார் இல்லை, இது அந்த வழியா தான் ஜோர்டான் கத்தார் வழியா தான் வந்து அந்த ஏவுகணை வந்து வருது. அவங்களாம் தடுக்கிறதுக்கு அவர்களுக்கு திராணி இல்லை, அவங்களுக்கு வாயை திறந்து சொல்ல முடியல. எங்க வான்வெளியை நாங்கள் மூடிவிட்டோம் என்று சொன்னால் அவர்கள் வரப்போவதில்லை, ஆனால் வருகின்றார்கள். ஏன்னா அவர்களுக்கு இது இல்லை. சமீபத்தில் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அமெரிக்கா அமெரிக்காவிற்கு என்ன செய்தார்? பயணம் செய்தார். நான் I love you of kingdom அப்படின்றார். நான் இந்த இந்த மன்னரை நாங்கள் லவ் பண்றோம் அப்படின்றார். ஏன்னா வருமானத்துக்கு அளவே கிடையாது சவுதிக்கு. சவுதியுடைய வருமானம் ஹஜ் மட்டும் போதும், அது மட்டும் எண்ணெய் வளங்கள், எண்ணெய் வளங்கள்லாம் என்னது சவுதியில் இருக்குது. இந்த வருமானத்தின் உச்சத்தில் இந்த வருமானத்தில் கொள்ள அடிச்சுட்டு போறது யாரு? அமெரிக்காக்காரன் தான். அதனால அமெரிக்காக்காரன் இவனை வச்சு பிரயோஜனம் அடைகிறான். அதனால அவனால சொல்ல முடியல, பெரிய வருத்தம் தான். ஆனால் இந்த தீனுல் இஸ்லாம் அதிகமாக நம்ம இந்த இஸ்லாத்திற்காக பரப்புவதற்காக அதிகமான முன்னோர்களை கொடுத்த ஒரு நாடு இந்த பாரசீக நாடு. எது? ஈரான். ஏன்னா சல்மான் பார்சி சல்லா சல்லம் காலத்தில் சல்மான் பார்சி யாரு? ஈரான் எங்க இருக்குது, ஈராக், சவுதி எங்க இருக்குது, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து வந்து அவர் வந்தார், இஸ்லாத்தை ஏற்றுட்டார். அப்பே வாழ்த்து சொன்னார். யாரு? அரபியில் இல்ல, சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்சிகள்.
அவர்கள் பார்சி மொழி பேசக்கூடியவர்கள். ஆனால் எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவுதியில் அரபி அந்த காலத்திலே வந்து என்ன செய்ய தீனுத்தில் இஸ்லாமுக்காக தன்னை அரவணைத்துக் கொண்டார்கள். யாரு? சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த பார்சி நாட்டை பற்றி ஒரு பகுதியே என்ன செய்தார், அவருடைய சிறப்பை எழுதியிருக்கின்றார்கள். அதில் கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கண்டிப்பாக இந்த போர் ஈரானில் வெற்றி கிடைக்கும். கிடைச்ச பிறகு இஸ்ரேலுடைய பிம்பம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய அநியாயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகின்றது இந்த போரின் மூலமாக. இந்த போர் என்பது இஸ்ரா இஸ்ரேல் ஈரானுக்கு மட்டுமல்ல, உலகமே சிந்திக்க வேண்டும். இந்த போருக்கு பின்னால் இமாம் மஹதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் வரலாம். ஏன்னா யூதர்கள் அடக்கிய பிறகு இமாம் மஹதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலத்தில் அடக்கப்படலாம், யூதர்கள் அடங்கிவிடலாம். யூதர்களுடைய இறுதி நிமிடங்களில் இது யூதர்களுடைய கடைசி காலமாக இருக்கின்றது. ஈரானுடைய பத்து கோடி மக்கள் ஈரானில் இருக்கிறாங்க, ஆனால் யூதர்கள் ஒரு கோடி மக்கள் இருக்கின்றார்கள். ஈரான் நேற்று இன்று அல்ல, பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னே எத்தனை பேர் அமெரிக்காக்காரன் ஏற்கனவே மோதி பார்த்தான். டெக்னாலஜி இல்லாத காலத்திலே ஈரானை அவர்களை வெல்ல முடியவில்லை, ஈரானை அவர்களை கைப்பற்ற முடியவில்லை. ஏன்னா ஈரானில் இருக்கிற கனிமா வளங்கள் எந்த நாட்டிலுமே இல்லை, ஈரானில் இருக்கிற எண்ணெய் வளங்கள் எந்த நாட்டிலுமே இல்லை. நம்ம இந்தியா கூட ஈரான் தான் எண்ணெய் வாங்குறோம், நம்ம கூட ஈரானுடைய எண்ணெய் தான் பெட்ரோலை தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் ஈரான் என்பது சாதாரண நாடு இல்லை. ஆயத்துல்லா நோமா ஹுமானி என்றவர் இவருக்கு முன்னே இருந்தவர் என்ன செய்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இவர் பொறுப்பேற்றார். இது வரைக்கும் முப்பத்தி ஆறு வருஷமா இவர் தலைவராக இருக்கிறார். இருந்தாலும் அவருடைய ஈமான் உறுதியாக இருக்குது பாருங்க. எனக்கு எண்பத்தி ஐந்து வயது வயதாகின்றது, இருந்தாலும் என்னுடைய இதயம் இரு வயது வாலிபனை போல துடிக்கின்றது. நான் அவர்கள் ஈமான்ல உறுதியா இருக்கின்றார்கள். அதனால நிச்சயமா அவர்களுக்கு இந்த போர் வெற்றியை தரும். இந்த போர் என்பது அவர்களுக்கு மட்டும் வெற்றி இல்லை, இஸ்லாத்துக்கே ஒரு வெற்றியாக தான் இந்த போர் அமையும். இன்ஷா நிச்சயமாக நம்ம என்ன செய்யணும்? துவா செய்யணும். அநீதி அழிக்கப்பட்டும், நீதி ஓங்கட்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் அங்கே கஷ்டப்படுற பலஸ்தீன் மக்களுக்கும் ஈரான் மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா கைபான முறையில் மறைமுகமான முறையில் உதவி செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.